வணக்கம் Adithya தொலைக்காட்சி நேயர்களே, நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சி தினந்தோறும் உங்களை காலை 8 மணிக்கு சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் ஆங்கில மாதம் ஏப்ரல் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, Tamil மாதம் சித்திரை 8ஆம் தேதி சதுர்த்தசி தேய்பிறை. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரம், வைதிருதி நாமயோகம், பத்தரை கரணம் ஆகிய சுபதினத்தில் உங்களுடைய பலாபலன்களை முதலில் பார்ப்போம். இன்றைய தினம் கோச்சார சந்திரன் உத்திரட்டாதியில் செல்வதால் இன்றைய தினம் சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை சந்திராஷ்டம தினம். எனவே சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்றைய தினம் முக்கியமான முடிவுகளில் கையெழுத்து போடுவது, முக்கியமான ஒப்பந்தங்களில் கோப்புகளில் கையெழுத்து போடுவது, இது போன்ற விஷயங்கள்லாம் செய்ய வேண்டாம். இல்லை சார் எனக்கு நாளை இன்டர்வியூ இருக்குது, என்ன சார் பண்ணலாம், இன்றைக்கி நான் போகணுமே அப்படின்னா முடிந்தவரை சூரிய உதயத்திற்கு, நாளைக்கு இன்டர்வியூக்கு இன்றைக்கி கிளம்பாதீங்க, சூரிய உதயத்துக்கு அப்புறம் கிளம்புங்க. இல்லை சார் இன்றைக்கே இன்டர்வியூ என்ன சார் பண்ணலான்னா பால் சாதம் மோர் சாதம் சாப்பிட்டு கிளம்புங்க, அல்லது பால் ஒரு கிளாஸ் சாப்பிட்டு போங்க. சார் எனக்கு இதுலேயும் பிரச்சனை சார், எனக்கு பால் குடிக்கிற பழக்கம் இல்லை சார், டீ காஃபி அறவே கிடையாது சார் அப்படின்னா யாருக்காவது தானம் கொடுத்துட்டு போங்க. உங்களுடைய சந்திராஷ்டமம் பாதிப்பு கம்மியாக தான் இருக்கும். இன்றைய தினம் மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக மூக்கில் ஜலதோஷம் பிடிக்கும், மூக்கடைப்பு ஏற்படும், சரியாக பேச முடியாது, இது போன்ற தொந்தரவுகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து சிறு உதவிகள் கிடைக்கும். பரணியில் பிறந்தவர்களுக்கு ஜலதோஷம், உடல் ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு வீண் வாக்குவாதம் வேண்டாம். ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பணவரவு உங்களுக்கு உண்டாகும். குறிப்பாக ரோஹிணியில் பிறந்தவர்களுக்கு பணவரவு உண்டாகும். மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களுக்கு அம்மாவின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் துணிச்சல் அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகளை துணிந்து செய்வீர்கள். விஐபிகளுடைய ஆதரவுகள் கிடைக்கும். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உடல் அசௌகரியம் ஏற்படும். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தினருடைய ஆதரவுகள் கிடைக்கும். கடகராசி பொறுத்தவரை இன்றைய தினம் வருமானம் அதிகமாகும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குறிப்பாக பூசத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற மனக்குழப்பத்தை தவிர்க்க ஆலய தரிசனம் செல்வது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் அதிகமாகும். குடும்ப ஒற்றுமை குறையும். சிம்மராசி பொறுத்தவரை இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் கூடவே வரும். பூரத்தில் பிறந்தவர்கள் கடனை தவிர்க்க சிக்கனமாக செலவு செய்ய வேண்டி வரும். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்களுடைய உதவிகள் கிடைக்கும். கன்னியாராசி பொறுத்தவரை இன்றைய தினம் தேக ஆரோக்கியம் கூடும். ஸோ சிறப்பாக இருக்கும். இதுவரை உடல்நலம் கெட்டவர்களெல்லாம் இன்று மீண்டு வருவீர்கள். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் வழியில் சிறு சிறு சிக்கல் வரும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இயங்கும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும்.
துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் லாபம் மிகுந்த நாளாக இருக்கும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களின் சந்திப்பு மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் புதிய தொழில் தொடங்க போட்ட திட்டங்கள் அனைத்தும் வெற்றியடையும். விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பொருளாதார நிலை சுமாராக இருக்கும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய கடன் வாங்கி தொழிலை டெவலப் பண்ண வேண்டி வரும். அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார நிலை சுமாராக இருக்கும். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் மருத்துவத்தில் செலவுகள் செய்ய வேண்டி வரும். உங்களுக்கு அல்லது உடன் பிறந்தவர்களுக்கு யாருக்கேனும். பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு வாகனங்களை செல்லும் போது கவனம் தேவை. உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சி இரட்டிப்பாக சம்பவம் தரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு கூடவே சுப செலவும் ஏற்படும். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணியிடை மாற்றம் ஏற்படும். அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவே கூட சிறு சிறு சுப செலவுகளாக ஏற்படும். சதயத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணியிட மாற்றம் ஏற்படும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். மீனராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பிள்ளைகளால் சிறு சிறு தொல்லைகள் ஏற்படும். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு உழைப்புக்கு ஏற்ப நல்ல பலன்களை கிடைக்கும். நேர்களே, இன்றைய தினம் சைத்திர மாதத்துடைய பகுல சதுர்த்தசி. இன்றைய தினம் சந்திரமானப்படி 29வது நாள் மாத சிவராத்திரி. இன்று இரவு சிவபெருமானை தொடர்ந்து வழிபடியோட சிவனடியார்கள்லாம் வந்து 12 மாதமும் மாத சிவராத்திரி அனுஷ்டிப்பார்கள். அவர்கள் இன்றைய தினம் வந்து மாத சிவராத்திரி கொண்டாடலாம். இன்றைய தினத்தில் செய்யத்தகுந்த வேலைகள் என்று பார்க்கும் பொழுது இன்றைய தினம் தைலம் இது போன்ற விஷயங்களை தயாரித்தல், அசைவ உணவகம் திறந்துதல் இது போன்ற விஷயங்கள் செய்யலாம். அதே போல் இன்றைய தினம் வந்து உத்திரட்டாதி சனியுடைய நட்சத்திரம். ருதுசாந்தி, பூ முடிக்க, சீமந்தம், நாமகரணம் செய்ய, பாலாலயம் செய்ய, கோபுரம் ஆரம்பிக்க, குளம் கிணறு வெட்ட, காது குத்த, வித்யாரம்பம் செய்ய இது போன்ற விஷயங்களுக்கு நல்ல நாள். நேயர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம். தொடர்ந்து இன்றைய தினத்துடைய கேள்வி பதிலை, மக்களினுடைய கேள்வி பதிலை பார்ப்போம். நேயர்களே, இன்றைய முதல் கேள்வியாளர் பெயர் அல்மாஸ் பேகம். ஸோ இவங்களுடைய பிறந்த தேதி 3/7/1991 காலை 8:10 சேலத்தில் பிறந்திருக்காங்க. திருமணம் தடைபட்டு கொண்டே இருக்கு, எப்போது நல்ல வரன் அமைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவங்களுடைய ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது கடந்த ஆண்டு ஒரு திருமண வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும். அது ஏதோ ஒரு சூழ்நிலையில் தடைப்பட்டு போயிருக்கும். திரும்ப வந்து இவங்களுக்கு அடுத்த ஆண்டு வாய்ப்பு இருக்குது. அதாவது 2021 ஆகஸ்ட்டுக்கு பிறகு நிச்சயமாக வாய்ப்பு கொண்டு உண்டு, நிச்சயமாக கல்யாணம் நடக்கும். இவங்க வந்து முஸ்லீமாக இருக்கிறதுனால அல்மாஸ் பேகம். ஸோ இவங்களுக்கு செவ்வாய்க்கு பரிகாரம் பண்ணும். ஏதாவது காவல்துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு அல்லது சீருடை பணியாளர்களுக்கு, கூர்காஸ் இது போன்ற வரவங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சாங்கன்னா உடனே கல்யாணமாகும். அடுத்த கேள்வியாளரை சந்திப்போம்.
நேர்களே, என்ற இரண்டாவது கேள்வியாளர் பெயர் பொற்குடி. 6 செப்டம்பர் 1995 பெங்களூரில் பிறந்திருக்காங்க. காலை 7:30 மணிக்கு. எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, கல்யாணம் ஆகுமா, அல்லது கல்யாணத்துக்கு அப்புறம் வேலை கிடைக்குமா, கல்யாணத்துக்கு முன்னாடி வேலை கிடைக்குமான்னு கேட்குறாங்க. ஸோ இவங்களோட ஜாதக ரீதியாக பார்க்கும்பொழுது கவர்மெண்ட் வேலை நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கல்யாணம் எந்த வருஷம் ஆகும்னு கேட்டிருக்காங்க. கல்யாணம் 2022 6வது மாதத்துக்கு பிறகு நிச்சயமாக நடக்கும். நேர்களே, இன்றைய இரண்டு கேள்வியாளர்களை பதிலை பார்த்தோம். மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் SalemBalaji Hasan. வணக்கம் நேர்களே.